இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டுக்கு தேவையான எக்கச்சக்க பொருள். இலைத்தட்டு, டிசைன் தட்டு, டம்ளர் தட்டு, கட்டிங் பிளேடு, அதோட வடை அந்த கரண்டி, ஃப்ரை பண்ணுற சட்டி, கூட்டு சட்டி, லெமனு, பவுலு, பிரியாணி சட்டி, இவனை க வெஜிடபிள் கூடை, பாத்திர கம்பி, இந்த மாதிரி எக்கச்சக்க மாடலில் ஆயில் பாட்டில், ஜூஸ் புளிகிறது, ஜூஸில் ரெண்டு மாடல் இருக்குது. கிச்சனுக்கு தேவையான பெப்பர் டப்பா, அஞ்சு அடுக்கு டப்பா, குவாலிட்டியான டப்பாக்கள், வாட்டர் ஜக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்க ஐட்டத்தை ஒரே வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது கிச்சனுக்கு தேவையான அனைத்து பொருளும் இருக்குது இதில் வந்து. அது பார்த்தீங்கன்னா சில்வர் கரண்டி, அது சோத்து கரண்டி, அது குழம்பு கரண்டி, மிக்சி கப்பு, பொரிக்கஞ்சட்டி, சில்வர் டப்பா, அது மாதிரி ஃப்ரை பண்ணுறது, குக்கரு, பிரியாணி சட்டி, கோழிப்பு சட்டி, ஹாட் பாக்ஸு, அது பிரியாணி சட்டி, அது மாதிரி hot box set, football hot box, பால் குக்கரு, ஹாட் பாக்ஸு டிசைன்ஸு, இட்லி சட்டி, இட்லி இடியப்பத்தட்டு, ஹாட் பாக்ஸு சில்வரு, இது மாதிரி பால் சட்டி, தட்டு டிசைன் உள்ளது, பவுலு, டப்பா, சில்வர் டப்பா, நெய் டப்பா, லஞ்சு பாக்ஸு, இந்த மாதிரி வாட்ரு ஜக்கு சில்வரு, தூக்குச்சட்டி, டிஃபன் பாக்ஸு, மூணு அடுக்கு, ரெண்டு அடுக்கு, நாலு அடுக்கு, அடுத்து சீனி டப்பா, இது மாதிரி வீட்டு கிச்சனுக்கு தேவையான அனைத்து பொருளும் நம்மள்ட்ட ஒரே இடத்துல இருக்குது. கண்டிப்பாக வாங்க, எக்கச்சக்க பொருள் இருக்குது. மிக மிக குறைந்த விலையில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபர்னிச்சரை விட ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ஃபர்னிச்சர்லாம் அதில் போட்ட எம்ஆர்பிலேருந்து பத்து பர்சன்ட் கழிப்பாங்க. நம்ம விலையிலேயே அது பாதிக்கு பாதி இருக்கும் நம்மளுடைய விலை வந்து. எல்லாமே பிராண்ட் ஐட்டம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்க Marli Shopping.